நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் 1 ஏக்கர் 80 சென்ட் நிலம் திருச்சி மாவட்டமில் மணப்பாறைக்கு நியரில் இருக்கக்கூடிய வீரப்பூரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலையை குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்தந்த மாவட்டத்தினுடைய விற்பனைக்குரிய இடம், தோட்டம், வீட்டினுடைய லிங்க் வந்து அந்தந்த குரூப்பில் ஷேர் ஆயிருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் கிராமத்துக்கு நியர்லேயே, அதாவது வீரப்பூருக்கு நியர்லேயே அமைஞ்சிருக்கு. இது ட்ரை லேண்டுங்க. நியரில் இருக்கக்கூடிய இடங்கள் வந்துட்டு நல்லா செழிப்பாகவே இருக்குது. இது தார் ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 300 அடி இருக்குது. மொத்தமாக 1 ஏக்கர் 80 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சம். நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலையை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்த சுற்றிலும் இருக்கக்கூடிய இடத்தினுடைய ஃபோட்டோஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இது எல்லாமே இந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் தாங்க. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டம். பக்கத்தில் நல்லா தண்ணீர் வளத்தோட விவசாயம் செஞ்சிட்ருக்குறாங்க. ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சம். ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.